இந்த வீடியோவில் அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நிறைய விஷயம் இருக்குது. பட் பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. ஆரம்பிக்கிறதுக்கோ, நடுவில் பேசுறதுக்கோ, முடிக்கிறதுக்கோ, எனக்கு இதை வச்சு முடிக்கலாமா, அதை வச்சு முடிக்கலாமா, இதை மிடில் கொண்டு வரலாமா அப்படின்னு இருக்குது. ஏன்னா இப்போ கேபா விக்டரி எல்லாரும் நீங்கள் கொண்டாடுறீங்க, ஷமர் ஜோசஃபோட ஒரு விக்டரியை உங்களோட விக்டரியாக பார்த்து நீங்கள் கொண்டாடுறீங்க. ஓகே, செம்மையான விஷயம். இதை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இருக்குது. பட் முடிக்க போகிறது எப்படி? இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இதுதாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட், இதுக்கு முன்னாடி பார்த்த வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட், நான் வந்து 70 80களில் அந்த காலத்தில் அப்படி தான் போக மாட்டேன், ஓகேங்களா? கொஞ்சம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ என்ன என்ன போய்கிட்டு இருக்கு, அண்ட் ஃபியூச்சரில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து ஸோ நான் உங்ககிட்ட வந்து பேச போகிறேன். வாழ்த்துக்கள் வெஸ்ட் இண்டீஸ், ஷமர் ஜோசஃபுக்கு வாழ்த்துக்கள். எஸ்பெஷலி இதில் வந்து நான் ஸ்பெஷல் மென்ஷன் பண்ணணும்னா பீடாக் அவர்களுக்கு ஸ்பெஷல் மென்ஷன். இது வரைக்கும் நான் பீடாக் அவர்களை பற்றி நான் எந்த வீடியோலும் பேசியிருக்க மாட்டேன். இங்கே பேசலைன்னா ரொம்ப தப்பாயிரும். ஏன்னா ரொம்ப தப்பாயிரும்னா அது குத்தமாயிரும், ஓகேங்களா? சாமி குத்தங்கிற மாதிரி பீடாக் குத்தமாயிரும். ஏன்னா அவர் அப்படி ஒரு டேலண்ட்டை கண்டுபிடிச்சி அவருக்கு ஒரு சிபிஎல்ல கான்ட்ராக்ட் பிடிச்சி சிபிஎல் கான்ட்ராக்ட் மூலமாக வெஸ்ட் இண்டீஸ் ஏ ஆடி, இப்போ வெஸ்ட் இண்டீஸில் 5 ப்ளஸ் வெஸ்ட் இண்டீஸுக்கு 5, நாட்டுக்காக ஆடி 5 கேபா விக்ட்ரின்னு ஒரு செஷனில் எடுத்த விக்கெட்ஸ்லாம் ரொம்ப பெரிய விக்கெட். ஸோ இதில் எப்படி ஷமர் ஜோசஃபோ இம்ரான் தாஹிரோட பேர் இருக்கோ, பீடாகோட பேர் கண்டிப்பாக இருக்கும். அதாவது ஒரு கிரிக்கெட் போர்டு செய்ய வேண்டிய ஒரு வேலையை ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அனலிஸ்ட் ஒரு பீடாக் அவர்கள் செஞ்சிருக்கிறாரு. எல்லாம் நம்ம கம்யூனிட்டி தான், யூடியூப் கம்யூனிட்டி தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். யூடியூபராக, சக யூடியூபராக அவரை வாழ்த்துக்கள், வாழ்த்துறேன். ரொம்ப சந்தோஷம். அதாவது அவர் சொன்னார்ல, ஒரு ஏழை பையனுக்கு இப்படி ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னார்ல, இதை விட எனக்கு வேறு சந்தோஷம் இல்லைனார்ல. ஸோ அதுதான் விஷயம். ஸோ இது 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 பீடாக் அவர் இப்படி போறாருன்னா, இது இது இந்த வேலையை செய்கிற இப்போ நான் நிறைய பேர் இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம், ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களால் ஏதாவது ஒரு டேலண்ட்ஸ் வர மாட்டாங்களா? இப்போ என்னால் ஏதாவது ஒரு டேலண்ட்ஸ் வர மாட்டான், ஒரு டேலண்ட்ஸ் ஒரு இடத்துல ஆடிட மாட்டாங்களா? நான் பேசுறதால இந்த டேலண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரிய மாட்டாங்களா அப்படிங்கிறதுனால தான் வந்து நான் ரோஹித் கோலியோட பேசுறதை விட இந்த மாதிரி யங் டேலண்ட்ஸை பற்றி பேசுறத ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ பீடாக் அவர்களுக்கு திரும்ப ஒரு தடவை ரொம்ப அழுத்தமாக அவரை கட்டி பிடிச்சி ஒரு ஆற தழுவி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஹேண்ட் ஷேக்கோட வாழ்த்துறேன். வீடியோவில் நான் ஸ்டார்டிங்கில் அவர் ஸ்டார்ட் பண்ணணும், அவர் தான் ஸ்டார்ட் பண்ணலாம் பிளான் இல்லை. பட் அமைஞ்சிருக்கு, அமையுது. அமையிறவங்களுக்கு கரெக்டாகவே எல்லாமே அமையும். பீடாக் அவர்களை திரும்ப ஒரு தடவை வாழ்த்துக்கள், மனசார வாழ்த்துறேன். நீங்களும் கண்டிப்பாக பீடாக் அவர்களை வாழ்த்தலாம். கீழே கமெண்ட் பாக்ஸில் அவர் வந்து ப்ளீஸ் விஷ் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து இந்த சீரீஸ் பற்றி நம்ம போயிடலாம். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐசிசி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் 2025இல் West Indies tour of Australia 2024இல் the Gabba test victory and Shamar Joseph victory பற்றி தான் வந்து ஸோ பேச போகிறோம். அதாவது இது அதான் சொல்கிறாங்க, இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுங்கிறத திரும்ப எனக்கு ஒரு குழப்பமாயிடுச்சு. இப்போ இந்த கேபா விக்ட்ரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து 2024இல் ஆஸ்திரேலியாவில் victory, Gabba victory, Gabba breach பண்ணியிருக்கிறாங்க. இப்போது இந்த டெஸ்ட் மேட்சுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டெஸ்ட் மேட்ச்சுக்கு முன்னாடி எப்போ வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க, எப்போ வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியா பீட் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டிகேடில் எனக்கு தெரிஞ்சு, எனக்கு ஞாபகம் தெரிஞ்சு 2 டிகேடில் எதுவும் பெருசாக நிகழல. அப்படி ஒரு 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 அரிய சம்பவமே நிகழல. அரிய சம்பவமாக தான் அது ஆயிடுச்சு. ஒரு லாரா, கால் ஹூப்பர், சந்திரபால், சிவநாராயண், அதுக்கப்புறம் வந்து சர்வான் இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் அதெல்லாம் பெருசாக அமையலை. அது டேரன் சாமி காலகட்டத்துலேயும் அது வந்து பெருசாக அமையல. பட் 90ஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணாங்க. பெர்த்தில் வின் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். பெர்த்தில் கடைசியாக வின் பண்ணாங்க. பெர்த்தில் வின் பண்ணும் பொழுது இப்போ தேகநரேன் சந்திரபால் இருக்கார்ல, வெஸ்ட் இண்டீஸோட ஓப்பனர், அவங்களோட அப்பா Chanderpaul, Brian Lara, Carl Hooper, Jimmy Adams, அதுக்கப்புறம் Phil Simmons, Ian Bishop, Curtly Ambrose, Walsh இவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ இந்த test series test match win பண்ணாங்களே, இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, Carl Hooper, Lara, Jimmy Adams, Phil Simmons, Ian Bishop, Ambrose, Walsh, Chandra இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டான கேண்டிடேட். பல பல டெஸ்ட் மேட்சஸ்லாம் ஆடிட்டதுக்கப்புறம் அவங்க போய் ஆடின ஒரு டெஸ்ட் சீரீஸ், ஒரு டெஸ்ட் மேட்ச் விக்ட்ரி அவங்க வந்து ருசிச்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்ட் இண்டீஸ் டீம் வந்து கேபால ஜெயிக்கும் பொழுது தீங்கரன் சந்திரபோல் 2 வருஷமா ஆடிட்டு இருக்கிறாரு. 9 டெஸ்ட் மேட்ச் ஆடி இருக்கிறார். 9 டெஸ்ட் மேட்சஸ் ஆடி இருக்காரு. இது அவரோட ரெண்டாவது ஆஸ்திரேலியா டூர் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். மெக்கன்சி ரெண்டாவது, அவருக்கு ரெண்டு டெஸ்ட், இது வரைக்கும் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் தான் ஆடி இருக்கிறாரு. அலெக் அத்தன்ஸ் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ஆடும்பொழுது அவரை பார்த்துருக்கேன். மூணு டெஸ்ட் மேட்ச் தான் அவர் வந்து ஆடி இருக்கிறார். சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக ஆனார் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஹாட்ஜ் அவர் வந்து ரெண்டு டெஸ்ட் மேட்ச் தான் ஆடி இருக்கிறாரு. கிரீவ்ஸ் ஒரு டெஸ்ட் மேட்ச் தான் ஆடி இருக்கிறாரு. சின்க்ளேர் டெபியூ ஆனார். அப்புறம் ஷமர் ஜோசப் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடிருக்காரு. கேபால ரெண்டு டெஸ்ட் மேட்ச் ஆடி இருக்கிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியாக வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியாவை ஜெயிக்கும் பொழுது Lara, Hooper, Jimmy Adams, Ian Bishop, Phil Simmons, Ambrose, Walsh, சந்திரபோல்னு சொல்லிட்டு பேரும் இந்த பேருக்கு வித்தியாசம். இப்போ இருக்கிற ஆஸ்திரேலியா டீமையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா Marnus Labuschagne, Khawaja, Smith, Head, Pat Cummins, Starc, Josh Hazlewood, Nathan Lyon, Alex Carey, Mitchell Marsh, Green. So super stars, WTC champions, ஹோமில் ஹோம் டாமினன்ட் அப்படிங்கிறது வந்து அதுக்கு பேர். இப்போ இந்தியாங்கிறத தாண்டி ஆஸ்திரேலியாவும் ஆல்மோஸ்ட் அதை பண்ணிட்டு தான் இருந்துகிட்டு இருக்காங்க. பட் அந்த டீமை வின் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த கேபா விக்டரியை வந்து பிரையன் லாரா கமெண்ட்ரி பாக்ஸில் இருந்தும், கால் ஹூப்பர் வெஸ்ட் இண்டீஸ் டீம் கூட இப்போ அவரும் உட்காந்து நின்று பார்த்துட்டு, இயான் பிஷப்பை கமெண்ட்ரி பாக்ஸில் பார்த்து அழுது, ஸோ எல்லாருமே ஒரு மாதிரி டிஎஸ். ஏன்னா எங்கள் ஜெனரேஷனில் நாங்கள் ஜெயித்தோம், இப்போ இந்த ஜெனரேஷன் பசங்க ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா, ஆமாம் ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த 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 சீரீஸ்க்கு முன்னாடி ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்பொழுது இதில் வந்து ஜேசன் ஹோல்டரோட நேம் இல்லை, ஜேடன் சில்ஸ் இன்ஜுரின்னு போயிட்டாரு. அப்புறம் ஷனன் கேப்ரியலோட நேமும் இதில் இல்லை. ஷனன் கேப்ரியல்லாம் ரொம்ப போயிட்டாருன்னு நினைக்கிறேன், அவர் பேர் இல்லை. கெயில் மேஸ் இவங்கெல்லாம் இல்லை. Actually Kyle Mayers, Jason Holder contract இல்லைன்னு நினைக்கிறேன், அவங்க ரிலீஸ் ஆகிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் இல்லைங்கும் பொழுது அந்த டவுட் இருந்தது, இந்த டீம் எப்படியும் வழக்கமாக நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஸ்ட்ராங்கான டீம் போய் ஆனாலோ அவங்க செம்ம அடி அடிச்சு விட்டு தான் அதை அனுப்புவாங்க. அது ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டீம் இல்லைப்பா, இந்த ஒரு பிளேயருக்கு இல்லை இந்த டீமுக்கு வந்து இதுதான் அதில் பிளேயரில் அதாவது லெவன்ஸில் இருக்கக்கூடிய மேஜர் ஆஃப் the பிளேயர்ஸ்களுக்கு இது செகண்ட் டூரு அப்படின்னு இருக்கக்கூடிய டீம்ஸ் எந்த டீம் போனாலும் ஆஸ்திரேலியா ஒரு மாதிரி டாமினேட் பண்ணி ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட்டே உடச்சு தான் வந்து அனுப்புவாங்க. பட் இந்த டீமை பார்க்கும்பொழுது எனக்கு அதுதான் தோணுச்சு, இந்த டீம் போய் என்ன பண்ண போகிறாங்க, ஒன்றும் இல்லை. இப்போ இந்த டீமா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா அவங்களோட ஒரு பி டீம் அனுப்பியிருக்காங்க நியூசிலாந்துக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது வேற ஒரு டாபிக்ஸ், டெஸ்ட் கிரிக்கெட் அழியுதுங்கிற ஒரு டாபிக்கு, ஃபோக்கஸ் மற்ற டீம்லாம் டெஸ்ட் கிரிக்கெட் ஃபோக்கஸ் பண்ணலங்கிற ஒரு டாபிக், இதெல்லாம் ஒரு பக்கம் சைடில் ஓடிட்டு இருக்கு. பட் இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது டீம் என்ன போய் என்ன பண்ண போகிறாங்க, திரும்பவும் ஆஸ்திரேலியா ஜெயிக்க தானே போகுது, திரும்பவும் நியூசிலாந்து ஜெயிக்க போகிறாங்க, ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த டீம், அதாவது இந்த வெஸ்ட் இண்டீஸோட இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு டீம், ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கிரைக் பிராத்வைட்லாம் பல வருஷம், ரோச்லாம் பல வருஷம் ஆடிட்டு இருக்காரு. பட் இவங்களை தாண்டி மேஜர் ஆஃப் the players ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டீம் போயிட்டு அங்கே ஆஸ்திரேலியன் டீம் ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணியிருக்காங்க, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பீட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்பொழுது வந்து நியூசிலாந்து டீமுக்கு இப்போ ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு எச்சரிக்கை மணியை அடிச்சிருப்பாங்க. ஸோ இது வெஸ்ட் நியூசிலாந்துக்கு மட்டும் கிடையாது, இங்கே சவுத் ஆஃப்ரிக்கா வந்து இப்போ ஒரு பிடிஎம்ஏ அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது, ஐயா பி டீமில் இருக்கிறவங்களும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, பி டீமில் இருக்கிறவங்களும் கிரிக்கெட்டர்ஸ் தான், அவங்களும் பல விதமான கிரிக்கெட் ஆடிட்டு தான் வந்திருக்கிறாங்க, அவங்களாலும் கிரிக்கெட் ஆட முடியும் அப்படிங்கிறத வந்து இவங்க காமிச்சிருக்கிறாங்க. இப்போ நியூசிலாந்து கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க. முன்னாடி ஸ்டேட்மெண்ட் வச்சாங்கல்ல, இப்போ இப்படி திருப்பி இருப்பாங்க, இப்படி திருப்பிப்பாங்க. அதாவது இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா பி டீம் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கும்பொழுது ஏன் அனுப்பக்கூடாது, அனுப்புறது தப்பு இல்லையே, சரி இந்த டீம் போயிட்டு ஜெயிக்கும் பாருங்க, ஏதாவது ஒரு நம்பிக்கை இருக்கு, இது மாதிரி அவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ டாப்பிக்கை வேற மாதிரி எழுதுவாங்க, ஹெட்லைன்ஸில் அடிச்சுட்டு மொத்தமாக எழுதுவாங்க. அதை வந்து இந்த டீம் கிரியேட் பண்ணியிருக்குது. அந்த டீம் கிரியேட் பண்ணல ஷமர் ஜோசப் பற்றி எல்லாரும் பேசிட்டு இருக்கும்பொழுது இதில் நான் சில பல பேரை பற்றி நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். இப்போ ஹாட்ஜி, அதுக்கப்புறம் ஜோஷ்வா டசில்வா ரெண்டு பேரும் 312 பால் 149 ரன் பார்ட்னர்ஷிப்பு. பால்ஸ் தான் எனக்கு மேட்டரான்னு எனக்கு தோணுது. ஏன்னா மெக்கன்சி, அத்தனஸ் இவங்களாம் 72 பால் 50 பால் செகண்ட் இன்னிங்ஸ்ல பிடிச்சிருக்காங்க. ஹாட்ஜி திரும்ப ஒரு 74 பால் பிடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கிரேவ்ஸ் வந்து 60 பால் பிடிச்சிருக்காரு. நான் எதுக்கு அந்த பால்ஸை மென்ஷன் பண்றேன் அப்படின்னா, ரன்ஸை விட ஒரு ஸ்டார்க்கு, ஒரு நேத்தன் லைன், ஒரு பேட் கமின்ஸ், ஜோஷ் ஹேசல்வுட் இவங்களுக்கு அகேன்ஸ்டா ஆடும் பொழுது எத்தனை பால் நீங்க ஸ்டே பண்றீங்க, எத்தனை பால் தாங்கி நிக்கிறீங்க, எத்தனை பால் கிரீஸ்ல நிக்கிறீங்க. கிரெக் பிராத்வேட் இந்த சீசன்ல வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணல தெரியுங்களா. கிரெக் பிராத்வேட்டை விட இவங்க நிறைய பால்ஸ் இவங்க ஃபேஸ் பண்ணிருக்காங்க. டேகனரன் சந்திரபாலுக்கு இது ரெண்டாவது சீசன், அவர் ரெண்டாவது சீரீஸ், ரெண்டாவது டூர். ஸோ அவரை விட இப்போ புதுசாக வந்தவங்க ரெண்டு டெஸ்ட் மேட்ச் ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடிருக்காங்க. இவங்க ஆடினதை பார்க்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி நிஜமே புல்லரிக்குது. ஜோஷுவா டசில்வா பல வருஷம் ஆச்சு அவர் அந்த 50 அடிச்சு. பட் அவர் அந்த 50 அடிக்கும் பொழுது literally happy against these kind of fast bowlers in Australia. Gabbaவில் அடிக்கும் பொழுது அது இன்னமும் சந்தோஷம் கொடுக்குது. அலெக் எத்தன்ஸ், ஸோ அவர் வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்ட் ஆடும்போது அவரோட பேட்டிங் பார்த்தேன், டெக்னிக்கலாக நல்லா ஆடிட்டு இருக்கிறாரு. அண்ட் மேலும் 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 பெருசாக ஆடணுங்கிறதாண்டி சின்க்ளேர் வந்து அவர் அந்த பல்ட்டி அடித்த வீடியோ வந்து பெருசாக ஃபேமஸாக இருந்தது. சின்க்ளேர் வந்து இன்னைக்கு ஒரு 98 பால்ஸ் ஒரு பேட் பண்ணிருக்காரு. ஸோ ஒரு ஸ்பின்னர், சரி டெய்லண்டர்ஸோட கான்ட்ரிபியூஷன் நிறைய டீம்ல பார்த்துருக்குறோம். இப்போ வெஸ்ட் இண்டீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்கள டாப் ஆர்டரை விட அவங்க டெய்லண்டர்ஸ் சில நேரங்களில் கான்ட்ரிபியூட் பண்ணுறதை பார்ப்போம். இல்லை டெய்லண்டர்ஸ் ஒரு 50 ரன் பார்ட்னர்ஷிப் இல்லை ஒரு 50 பால் பார்ட்னர்ஷிப். இங்கே கேமர் ரோச் அவர் இந்த மாதிரி ஸ்டே பண்ணி ஒரு 30 பால் ஸ்டே பண்ணி அல்ஜோ அவரோட கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் எல்லாமே நான் பார்த்துருக்கிறேன். பட் இங்கே ஓவரால் டீமாக இது ஷமர் ஜோசஃபோட விக்ட்ரிங்கிறத தாண்டி இந்த இன்எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு 2 டெஸ்ட் மேட்ச், 3 டெஸ்ட் மேட்ச், ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஆன இந்த டீம் ஓவரால் எல்லாமே சேர்ந்து ஒரு கேபால ஆஸ்திரேலியாக்கு எகென்ஸ்டாக ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க, ஆஸ்திரேலியாக்கு எகென்ஸ்டாக பேட் பண்ணியிருக்கிறாங்க, பவுலிங் பண்ணியிருக்கிறாங்க, உயிரை கொடுத்து ஆடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ஸோ புல்லரிக்குது. இது ஷமர் ஜோசஃபுக்கான ஒரு விக்ட்ரிங்கிறத தாண்டி வெஸ்ட் இண்டீஸ்க்கான ஒரு விக்ட்ரி. அப்படியே வெஸ்ட் இண்டீஸ்க்கான விக்ட்ரியை பேசிட்டு இருக்கும்போது ஷமர் ஜோசப் கிட்ட போயிடுறேன். ஷமர் ஜோசப் கிட்ட நான் போகும்பொழுது எல்லாரும் கதைகள் சொல்லியிருப்பாங்க. அதாவது அவர் செக்யூரிட்டி கார்டாக இருந்தார், அதுக்கப்புறம் கரீபியன் பிரீமியர் லீக்ல வந்து கயானாக்கு நெட் பவுலராக இருக்கும்பொழுது பீடாக் அவரை பார்த்துட்டு இம்ரான் தாஹிர்கிட்ட பேசி அவர் கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்து அங்கேருந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகி வெஸ்ட் இண்டீஸ் ஏக்காக சவுத் ஆஃப்ரிக்கா ஏக்கு அகேன்ஸ்ட் ஆடி அண்ட் இப்போ வெஸ்ட் இண்டீஸ்க்காக ஆடிலையில் ஒரு 5 அண்ட் இங்கே ஒரு 7 ஃபர். அதுவும் எப்படி சொல்கிறதுங்க, எல்லாமே குயிக்காக நடக்கல. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் அவர் ஒரு வருஷத்தில் அதெல்லாமே நடந்திருக்குது அப்படின்னா அவர் அதுக்காக நிறைய பெயின்கள் அவர் வந்து இந்த பெயின் இல்லைனாலும் பட் இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எக்கச்சக்கமான பெயின்ஸ் ப்ளஸ் இது இன்னும் அது அவர் நிறைய ஓட வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ பேட் கமின்ஸ் அவரை பார்த்து ஜெர்சி மாற்றி அவரை பற்றி நிறைய பேசி இப்போ எல்லாருமே வேர்ல்டு ஃபுல்லாக கேபா விக்ட்ரி பற்றி ஷமர் ஜோசஃபோட விக்ட்ரி பற்றி பேசிட்டு இருக்காங்க பொழுது ஸோ இன்னும் அவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதே வந்து நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். பட் ப்ளஸ் அவரோட பவுலிங் வீடியோஸ் பார்க்குறேன் அண்ட் அதை தாண்டி அவரோட லைன் அவரோட லென்த்துக்கெல்லாம் பார்க்கும்பொழுது யார்க்கர் ஃபுல் லென்த், அப்புறம் good length, short good length. Actually வந்து ஒரு ஷார்ட் பால் எந்த அளவுக்கு ஒரு பிலீவ் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. But maximum of the balls வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபுல்லாக அது குட் லென்த்தில் பிச் பண்ணி 140 145 அடிக்கிறாருன்னா அது எப்படி பேட்டர்ஸ் ப்ளே பண்ணுவாங்க. ஃப்ரண்ட் ஃபுட்டில் வந்தால் பேக் ஃபுட்டில் வந்தால் பேக் ஃபுட்டில் ஒரு I think Steve Smith ஒரு 4 அடிச்சாருன்னு நினைக்கிறேன், not wrong. So highlights பார்க்க முடியும், ஹைலைட்ஸ் தான் பார்க்க முடியும். நான் ஹைதராபாத் டெஸ்ட் மேட்ச்சில் இருந்தேன். பட் பார்க்கும்பொழுது அந்த 140 சர்க் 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 சர்க்குன்னு இருந்துச்சு. பீடாக் சொல்கிற மாதிரி தான் ஒரு ஸ்மூத்தான பவுலிங் ஆக்ஷன் இருந்துச்சு. எனக்கு ஜேடன் சீல்ஸ் வந்து ஒரு ரபடாவை ஞாபகப்படுத்துவார். அல்சரி ஜோசப் எனக்கு ரொம்ப பிடிக்குவாங்க. ஒரு மாதிரி ஷனன் கேப்ரியல் அடிச்சு சும்மா ஒரு மாதிரி கருங்கல் தூக்கி போகிற மாதிரி போடுவார். பட் ஆனால் இங்கே ஷமர் ஜோசப் ஃபுல்லாக வந்திருக்கும் பொழுது அவரோட பவுலிங் ஆக்ஷன் ப்ளஸ் அவரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் ப்ளஸ் அவரோட பேஸ், ஸ்பீட், லென்த் இதெல்லாம் பார்க்கும்பொழுது சீரியஸ்லி ஒரு அன்பிலீவபிள். ப்ளஸ் அந்த விக்கெட்ஸ் ஒரே செஷனில் விக்கெட்ஸ், ஏன்னா 220 212லாம் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அவங்க ஹோமில் பெரிய டார்கெட்டே கிடையாது. ஆனால் ஆஸ்திரேலியாவை ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஒரு 283க்கு ஆல் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. திரும்ப 289க்கு டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அதையும் நான் ஒரு ஆல் அவுட் மாதிரி தான் வந்து நான் பார்க்குறேன். ஆனால் திரும்ப செகண்ட் இன்னிங்ஸில் ஆனால் ஒன்று ஆஸ்திரேலியன் ஒரு பக்கம் எல்லாரும் பயந்து இருந்திருக்கணும். ஒரு ஷமர் ஜோசப் தாண்டி ஒரு அல்சரி ஜோசப் ரோச்லாம் இருக்கும்போது ஓரளவு ஒரு பயம் இருந்திருந்திருக்கணும். என்னடா இவங்க 289க்கு ஆல் அவுட் பண்ணியிருக்கிறாங்க, 283க்கு 200 அந்த 300 மார்க் நம்ம எடுக்க முடியல அப்படிங்கும்போது கொஞ்சம் பயம் இருந்திருந்திருக்கணும். பட் ஆனால் ஷமர் ஜோசப் ஸோ முன்னாடி நாள் நம்பர் 9ல் பேட் பண்ண வரும்பொழுது இன்ஜுரி ஆகி ஹாஸ்பிட்டலில் இருந்தார். திரும்பி அடுத்த நாள் காயமாகி, ஐயா நான் இருக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் என் டீமுக்கு நான் பவுலிங் பண்ணுவேயா அப்படிங்கிற மாதிரி பவுலிங் பண்ணி அந்த ஒரு செஷனில் 7 விக்கெட், அதான் அன்பிலீவபிள். ஒரு செஷனில் 7 விக்கெட், ஃபைஃபர். பல பேர் வந்து 2 நாள் பவுலிங் போட்டு அந்த ஃபைஃபர் எடுப்பாங்க, இல்லை பல வருஷம் காத்திருந்து அந்த ஃபைஃபர் எடுப்பாங்க. ரெண்டாவது ஃபைஃபர் அது ஒரு செஷனில் வந்திருக்கு. அந்த ஃபைஃபரில் ஒரு Khawaja, Labuschagne, Head, Marsh, Carey, Starc, so பெரிய பெரிய நேம்ஸ்கள், big fishes names. So they are WTC final champions, they are the WTC finals. So அவங்களோட விக்கெட்ஸ் எடுத்துருக்கிறோம் ஷமர் ஜோசப் அப்படிங்கும்பொழுது, ஷமர் ஜோசப் இந்த ஒரு ஃபைஃபர் சொல்கிறலாம். பல பேர் தவம் கிடப்பாங்க ஒரு ஃபைஃபருக்கு, டெஸ்ட் ஃபைஃபருக்கு. பல பேர் வந்து ஆஸ்திரேலியா போயிட்டு ஒரு ஃபைஃபர் எடுக்கணும்னு சொல்லி தவம் கிடப்பாங்க. சிராஜுக்கு அது மிஸ் ஆச்சு அந்த ஃபைஃபர் அப்படிங்கிறது வந்து. அங்கே நிறைய பேருக்கு அங்கே ஃபைஃபர் மிஸ் ஆகும். பட் இங்கே அங்கே போயிட்டு கேபால ஆஸ்திரேலியாக்கு அகேன்ஸ்டாக WTC champions அவங்களுக்கு அகேன்ஸ்டாக அந்த fifer Shamar Joseph so almost ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னார்ல. ஆமாம், பேட் கமின்ஸ் சொன்ன மாதிரி நானும் சொல்கிறேன், ஷமர் ஜோசப் எஸ் ஆல்மோஸ்ட் இப்போ super star, almost super star, super star, super star ஆகியிருக்கிறாரு. Literally ரொம்ப சந்தோஷம் ஓகேங்களா. இவர் எடுத்த விக்கெட்ஸில் ஸ்மித்தோட பேர் இருக்குது, Khawaja, Labuschagne, Head, Marsh, Carey, Starc, Cummins, Josh Hazlewood, Green சொல்லிட்டு விக்கெட்ஸ் இருக்குது. ஸோ லாஸ்ட் 2 டிகேட்ல பண்ண வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ் பண்ணாததை இந்த ஷமர் ஜோசப் பண்ண வச்சிருக்கிறாரு, பண்ணியிருக்கிறாருங்கும் பொழுது அவரோட விக்டரி ரொம்ப பெருசு. அவரோட ஸ்டோரி கேட்கும்பொழுது ஒரு மாதிரி security guard to Caribbean Premier League, ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒரு கான்ட்ராக்ட் டு, அதுக்கப்புறம் West Indies A to West Indies. So அவங்க கிரிக்கெட் போர்டும் சில பல ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம். ப்ளஸ் ஷமர் ஜோசப் சீரியஸ்லி அவரோட line and length, so yorker full length, good length and short good length அதெல்லாம் வேறு மாதிரி பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது ஸோ காமிக்குது. அண்ட் 140 ப்ளஸ் 145 ப்ளஸ் டப்பு டிப்பு டப்பு டிப்பு டப்பு டப்புன்னு குயிக்காக அடித்து உள்ளே தூக்கி போட்டு வேறு மாதிரி ஷமர் ஜோசப். ஓகே டன். இது ஷமர் ஜோசப் பொறுத்த வரைக்கும். இப்போது இந்த கேபா விக்ட்ரி ப்ளஸ் இந்த பிளேயர்ஸ் ப்ளஸ் ஷமர் ஜோசப், இப்போ இவங்க என்ன பண்ணணும் West Indies cricket board? CricAnandha வைய நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த கேபா விக்டரியை பார்த்து கொண்டாடி இருக்கலாம். எனக்கு வந்து இது ஒன் ஆஃப் the ஒரு விக்ட்ரி தான், பெரிய விக்ட்ரி தான், பெரிய விக்ட்ரி தான். பட் ஒன் ஆஃப் the ஒரு விக்ட்ரி தான். ஏன் ஒன் ஆஃப் the ஒரு விக்ட்ரி அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நான் கிட்டத்தட்ட வெஸ்ட் இண்டீஸ் டீம் இந்த மாதிரி ஜெயிப்பாங்க, ஒரு இங்கிலாந்து கிட்ட ஜெயிப்பாங்க, ஹோமில் இங்கிலாந்து கிட்ட ஜெயிப்பாங்க. அதுக்கப்புறம் ஹெடிங்லியில் வந்து இதே மாதிரி ஷைகோப் 2 100லாம் அடிச்சு ஜெயிச்ச மேட்ச் இதெல்லாமே நான் பார்த்துருக்கிறேன் ஓகேங்களா. நம்ம நிறைய நிறைய பார்த்துருப்போம், நீங்களும் நம்ம நிறைய கிரிக்கெட் பார்த்துருப்போம். ஆனால் உங்களுக்கு தெரியல அந்த இன்கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது, போர்டில் பிரச்சனைங்கிறதெல்லாம் நான் தூக்கி ஓரமாக வச்சிடறேன். அந்த போர்டு பிரச்சனைலாம் தாண்டி வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் போர்டு வேறு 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 மாதிரி வந்துட்டாங்க. இப்போ நான் என்ன பேச வரேன், என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும் அந்த கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நீங்கள் இங்கிலாந்து ஒரு சீரீஸை ட்ராப் ஒரு சீரீஸில் ட்ரா பண்ணி வின் பண்ணி டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணீங்க. அடுத்தது சவுத் ஆஃப்ரிக்கா டப்புன்னு ஒரு உத வாங்குவீங்க. Okay, Shannon Gabriel, Alzarri Joseph, Kemar Roach இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ரோஸ்டன் சேஸ்லாம் ஒரு நல்ல ஒரு பவுலிங் அட்டாக் இருக்குன்னு பிஃபோர் கோவிடுக்கு முன்னாடி நான் யோசிக்கும் பொழுது வேர்ல்டுக்கு போயிட்டு இந்தியா அங்கே போயிட்டு அவங்கள போட்டு செம்மடி போட்டு மிதிச்சுட்டு வருவாங்க. இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நான் நினைப்பேன். சரி, திரும்ப ஒரு பிளாக் வுட் இருப்பார், ஒரு கெயில் மேயர்ஸ் இருப்பார், ஹோல்டர் இருப்பார், ஜோஷ்வா டா சில்வா, மேலே கிரைக் பிராத்வைத்து, இவங்களாம் இருக்கிறாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவுலிங் அட்டாக்லாம் இருக்குது. அதான் சொல்கிறாங்க, Roach, Gabriel, Alzarri Joseph, Jayden Seales இவங்களாம் இருக்கிறாங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது திரும்ப அடி வாங்குவாங்க. ஸோ இப்போ வந்து இந்த கேபா ஒரு விக்ட்ரி. ஸோ எனக்கு வந்து அந்த ஒரு விக்ட்ரி மேட்ரு கிடையாது. அகைன் அண்ட் அகைன் அண்ட் கன்சிஸ்டண்டாக நீங்கள் வின் பண்ணுங்க. கன்சிஸ்டண்டாக West Indies வந்து கன்சிஸ்டன்ட் விக்ட்ரிங்கிறதால consistent series victory. So Sri Lanka கூட போயிட்டு ஸ்ரீலங்கா ஹோமுக்கு வரும்போது அந்த டைமில் இவங்க ட்ரா பண்ணாங்க, கோவிட் டைமில் ட்ரா பண்ணாங்க. அப்போ தான் வந்து 10 நிமிஷங்காலாம் வந்து 100 அடிப்பார். ஸோ ட்ரா பண்ணுற மேட்ச் கிடையாது, பங்களாதேஷ்க்கு அகேன்ஸ்டாக ட்ரா பண்ணுறது மேட்டர் கிடையாது. ஃபஸ்ட்டு ஹோமில் டாமினன்ட் டீமாக இருக்கணும் அண்ட் ஓவர்சீஸ் போயிட்டு ஒரு ஒரு விக்ட்ரியை ருசிக்கணும். ஸோ கன்சிஸ்டன்சி வச்சுக்கணும். எனக்கு West Indies இங்கே பாருங்க, இந்த ஒரு விக்ட்ரி அப்படிங்கிறது இதோட நின்றக்கூடாது, கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், கன்சிஸ்டண்ட்டாக வச்சுக்கணும் ஒன்று. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளேயர்ஸ்களை முதல்ல பாதுகாக்கணும். ஆனால் இவங்களுக்கு ரெண்டு ரெண்டு டெஸ்ட் மேட்சஸ் தான் போடுறாங்க. ஒரு காலத்தில் டென்னிஸ் லில்லியும் விவியன் ரிச்சர்ட்ஸும் அந்த சாயங்கால நேரத்தில் அந்த லாஸ்ட் பாலுக்கு ஒரு சவுண்டு ஒன்று வரும் பாருங்க. ஸோ அது மாதிரி அப்போல்லாம் ஸோ கிளைவ் லாய்டோட ரைஸ் எங்கே நடந்தது அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் தான் நடந்துச்சு. ஆஸ்திரேலியா வாங்கின அடி திரும்ப ஆஸ்திரேலியா திரும்பி கொடுத்தது. ஸோ அங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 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 ரைஸ் அப்படிங்கிறது நடந்தது. இப்போ இவங்க பெரிய ஆளாக இருக்கலாம், அப்போ அவங்க பெரிய ஆள். ஆனால் பெரிய ஆள் அடிச்சு பெரிய ஆள் ஆனாங்க, திரும்ப இவங்க பெரிய ஆள் அடிச்சு பெரிய ஆள் ஆனாங்க. ஸோ இந்த கதையெல்லாம் இருக்குது. ஸோ West Indies பொறுத்த வரைக்கும் இந்த யங்ஸ்டர்ஸ்களை இப்போ Alick Athanaze, McKenzie, Hodge, Greaves, Sinclair, Joseph, Tagenarine Chanderpaul, இவங்க இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து இவங்க வந்து ப்ராப்பராக பாதுகாக்கணும். இப்போ எனக்கு ஒன்றும் இல்லை, Kemar Roach, Jayden Seales, Alzarri Joseph, Shamar Joseph, இந்த 4 பேரும் இதில் எத்தனை பேர் T20க்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாங்க, டெஸ்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இதெல்லாமே நம்மளுக்குள்ள மனசில் ஓடிட்டு இருக்கு. பட் 4 நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வச்சிருக்காங்க. 4 நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ். ஸோ ஹோமில் எந்த டீம் வந்தாலும் அவங்களை டாமினேட் பண்ணி ஜெயிக்கணும். அண்ட் ஒன்றும் இல்லை, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கிலாந்து கூட ஜெயிச்சுட்டு திரும்ப சவுத் ஆஃப்ரிக்கா கூட போயிட்டு சவுத் ஆஃப்ரிக்கா தோத்துட்டாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவில் போயிட்டு தோத்துட்டு வந்தாங்க சீப்பா. அப்படிங்கும் போது தான் பார்க்க வருத்தமாக இருக்குது. ஸோ பாஸ்ட்டை பற்றி நான் பேசிட்டேன், இப்போ நடக்கிற இந்த கேபா விக்டரியை பற்றி பேசிட்டேன், அண்ட் ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன். நீங்கள் கொண்டாடுறீங்களா? கொண்டாடுங்க. ஆனால் அவங்க கன்சிஸ்டண்ட்டாக ஜெயிக்கும் பொழுது இன்னும் கொண்டாடுங்க. இப்போ கொண்டாடுறதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. பட் கன்சிஸ்டண்ட்டாக ஜெயிக்கும் போது பின்னாடி கொண்டாடுங்க. ஒரு கேபா விக்டரி மட்டும் பத்தாது என்னை பொறுத்த வரைக்கும். பல சீரீஸ் விக்டரிகள், பல ஹோம் டாமினன்ட் விக்டரிகளை அவங்ககிட்டேருந்து வந்து நான் எதிர்பார்க்குறேன். இப்போ அடுத்தது அவங்க ஹோமில் என்ன டெஸ்ட் மேட்ச் சவுத் ஆஃப்ரிக்கா நியூசிலாந்துலாம் வந்து ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நியூசிலாந்துலாம் வந்து டெஸ்ட் மேட்ச் ஆடி. ஸோ அந்த அந்த வெற்றியை வந்து அவங்க ருசிக்கிறோம். ஓகேங்களா? சரிங்க, வீடு நிறைவடையுது. பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க எல்லா இடத்துலேருந்து பிரச்சனை, பிச்சு வந்து ரொம்ப ஸ்லோயிஷாக வச்சிருக்கிறாங்க. இப்போ ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வச்சுக்கிட்டு நல்ல நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்லோவான ஒரு பிச்சில் ஒரு மேட்சை போடுவாங்க. ஓகேங்களா? அங்கே எப்படி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் விக்கெட் எடுப்பாங்க? அங்கே கொஞ்சம் உயிர் இருந்தால் தானே ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல ஏதாவது ஒன்று பண்ண முடியும். அவங்கவுங்க ஹோம் அட்வான்டேஜ் வச்சு என்னென்னமோ பண்ணுறாங்க. பட் இவங்க அது கூட பண்ணவும் மாட்றாங்க. நியாயமான இல்லை, இவங்களுக்கு யாருக்கும் நியாயம் இல்லாத ஒரு பிச்சை ரெடி பண்ணி ஆட வைப்பாங்க. ஸோ மொத்தம் போர்டுலேருந்து இல்லை பேசிக்லேருந்து சில பல விஷயங்கள் அவங்க பண்ணாங்கன்னா ஸோ பெட்டராக இருக்கும். அண்ட் இந்த வீடியோவில் வந்து கேபா விக்ட்ரி கொண்டாட்டம், ஷமர் ஜோசஃபோட விக்ட்ரி கொண்டாட்டம், ப்ளஸ் ஃபியூச்சரில் அவங்க கொண்டாட்டம் தொடர்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து நான் பேசியிருப்பேன். வீடியோ நிறைவடையுது. அண்டு லக்கிலி நீங்கள் இந்த டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நீங்கள் லக்கி தான். உங்களை நான் ஹைதராபாத் டெஸ்ட் மேட்ச்சில் நேரில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு விதத்தில் லக்கி. இப்போ நான் ஒரு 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 முன்ன வந்து என்ன உங்களை என்னை பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு எல்லா மேட்சையும் விடிய விடிய பேசி கண்ணு ரெட் ஆகி அப்படி ஒரு கிரிக்கானந்தா. பட் இப்போ நான் வேற ஒரு கிரிக்கானந்தாவாக வேறு சில விஷயங்களை என்னோட அந்த கிரிக்கானந்தா சப்ஸ்கிரைபர்ஸ்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் என்னைய பாதியிலையும் போக விடுங்க, உங்களுக்கு நான் நிறைய விஷயங்களை நான் கொடுக்கவும் செய்கிறேன் ஓகேங்களா. அப்பப்போ சில பல கிரிக்கெட் பேசுகிறேன். எனக்கு புரியுது, ரஞ்சி ட்ரோஃபி தமிழ்நாடு வெற்றியோ, ரஞ்சி ட்ரோஃபி பற்றியோ, வேர்ல்டு கிரிக்கெட் ஷோ பற்றியோ இன்னும் கொஞ்சம் நாள் இன்னும் இந்த ஸ்டெப்ஸும் எடுக்கலையே அப்படிங்கிறது எனக்கு புரியுது. பட் ஸ்டெப்ஸ் எடுக்கிறேன். நன்றி. அண்ட் பார்ப்போம். இந்த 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 West Indies டீமுக்கு வந்து நான் பெரிய ஒரு சலாம் போடுறேன். ஸ்மித் ஓப்பனராக ஒரு இப்போ நான் ஸ்ட்ரைக் ரேட்டில் மட்டும் நின்றுட்டு இருந்தார், 91 அடிச்சார், ஷைன் பண்ணியிருக்கிறாரு. இந்த சீரீஸ்க்கு ஆரம்பமே ஸ்மித் ஓப்பனிங் இறங்குறாரு அப்படிங்கிறது மட்டும் தான் பேச்சு பொருளாக இருந்தது. ஆனால் முடிக்கும்போது ஷமர் ஜோசஃபோட முடிச்சிருக்கிறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டன், வீடியோ நிறைவடையுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கன்னு பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே கிரிக்கானந்தாவிலுக்கு நிறைய அப்லோட் ஆயிருக்கு, பாருங்களேன்.